தனது வீட்டை அபகரிப்பு செய்வதற்கு கொலை மிரட்டல் விடும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தனது வீட்டிற்கு பட்டா வழங்க வேண்டும். இல்லை எனில் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்வோம் என திண்டுக்கல்லில் கூலி தொழிலாளி வேதனையுடன் பேட்டி. திண்டுக்கல் குள்ளனம்பட்டி அரசினர் தொழிற்பயிற்சி பள்ளி எதிரே வசித்து வருபவர் கிருஷ்ணன், அவரது மனைவி தமிழிசை வாணி. இவர்கள் அதே வீட்டில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். திண்டுக்கல் நத்தம் பிரதான சாலையில் வசிக்கும் அவர்கள் மாவட்ட ஆட்சியர், தாசில்தார் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் பலமுறை தான் குடியிருக்கும் வீட்டிற்கு பட்டா வழங்க கோரி மனு அளித்துள்ளனர். பட்டா வழங்குவதாக கூறி அதிகாரிகளும் காலம் தாழ்த்தி வருகின்றனர். இதில் சில மாதங்களுக்கு முன்னர் தனது வீட்டிற்கு மட்டும் பட்டா வழங்காததை கண்டித்து மனமுடைந்த கிருஷ்ணன் மகன் வெங்கடேஷ் மற்றும் மனைவி தமிழிசை வாணி ஆகியோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தன் உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டனர். இதனிடையே அவர்களது வீட்டிற்கு பின்னால் குடியிருப்பவர் பட்டா பெற்றவர் கிருஷ்ணனுடைய வீட்டையும் ஆக்கிரமிப்பு செய்யும் வகையில் வீட்டின் சுவரை இடிப்பது, கும்பலாக வந்து வீட்டை காலி செய்ய கொலை மிரட்டல் விடுவது உள்ளிட்ட பல்வேறு தொந்தரவுகள் செய்வதுடன், கடந்த வாரம் சுடுகஞ்சியை வெங்கடேசனின் குழந்தைகள் மீது ஊற்றியதாகவும், அதில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை மருத்துவமனை சிகிச்சைக்காக அனுமதித்து அப்பொழுதும் எதிரிகள் மீது காவல்துறையிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அண்டை வீட்டிற்கு 5 வீடுகள் அதே பகுதியில் இருப்பதாகவும், இது குறித்து VAO RI நேரில் வந்து அளந்து உங்கள் வீடு இல்லை, எல்லை இதோடு முடிந்துவிட்டது, இனிமேல் இவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது என கூறி சென்றதாகவும் தெரிவித்தனர். ஒருபுறம் அரசு பட்டா வழங்கவில்லை, மறுபுறம் அண்டை வீட்டார் வீட்டை காலி செய்ய தொந்தரவு என பல்வேறு தொந்தரவுகளை அனுபவித்து வரும் வெங்கடேசன் தனது குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்வதை தவிர வேறு வழியில்லை என்றும், வருவாய்த்துறையினர் உடனடியாக தனது வீட்டிற்கு பட்டா வழங்க வேண்டும், காவல்துறையினர் தனக்கு கொலை மிரட்டல்கள் விட்டு தன் வீட்டை அபகரிக்க நினைக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேட்டியளித்தார். ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவல்.
சார், என் பேர் வெங்கடேஷ் சார். நாங்கள் இங்கே நம்பிக்கோட்டையிலேருந்து, திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு தாலுகா நம்பிக்கோட்டையிலேருந்து பேசுகிறோம் சார். நாங்கள் இந்த எங்கள் வீட்டில் 40 வருஷமாக அந்த வீட்டில் தான் குடியிருக்கிறோம். நான் நத்தம் மெயின் ரோட்டில் இருக்குது. இங்கே இதுக்கு பட்டா கேட்டு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து சிஎம்சிலேருந்து எல்லாத்துக்கும் மனு போட்டிருக்கோம் சார். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை சார். இதில் பின்னாடி வீட்டுக்காரவங்க மஞ்சுளான்ற பொம்பளை வந்து எங்கள் வீட்டை அபகரிக்கின்ற நோக்கில் வீட்டை இடிக்கிறது, எங்கள் ரவுடிகளை வச்சு மிரட்டுறது, இந்த மாதிரி எங்களுக்கு பல இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் இப்போ போன வாரத்தில் 4 நாளைக்கு முன்னாடி கூட என் பிள்ளைய முன்னாடி மேலே வீட்டு வாசலில் வடிகஞ்சி சுடுகஞ்சி வந்து ஊற்றி விட்டாங்க சார். அது சம்மந்தமாக ஆஸ்பத்திரி போனால் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அதுக்கு கூட எந்த நடவடிக்கையுமே இல்லை சார். அவங்க இப்போ பட்டா கேட்டு நாங்கள் போராடிட்டு இருக்கோம். அவங்க வந்து ரவுடிகளை வச்சு நீங்கள் இப்போ இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க சார். எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து இது வீடு மராமத்து பண்ணி லெட்ரு வந்துருக்கு சார். அது சம்மந்தமாக நாங்கள் வீடு போட ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு கூட எங்களை விடாமல் எங்களை இந்த வீட்டை நீங்களே பாருங்கள், அது ஒரு ரொம்ப சிரமத்தில் இருக்கும். அது கொஞ்சம் ஏதாவது நடவடிக்கை எடுத்து கொடுங்க. இது சம்மந்தமாக கலெக்டரு, தாசில்தார் எல்லாத்துலேயுமே போயிட்டு வந்துட்டோம். சிஎம்எஸ்எலுக்கும் போட்டிருக்கோம். இதில் அந்த எல்லா பக்கமும் போயிட்டு வந்திருக்கோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கை, மேல் நடவடிக்கை எதுவுமே கிடையாது. நாங்கள் அப்படியே எங்களை காலி பண்ணணும்னாலும் அது கவர்மெண்ட் பார்த்து என்ன சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். இந்தம்மா காலி பண்ண சொல்கிறதுக்கு யார் சார்? இப்போ போலீஸ் ஸ்டேஷன் மூலியமாக எங்களுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க. நாங்கள் இப்போ இருக்கிறதா இல்லை குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிறதான்னு தெரியல. இதுக்கு முன்னாடியே நாங்கள் தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக தான் மண்ணெண்ணோட கலெக்டர் ஆஃபீஸ் போனோம். அன்னைக்கெல்லாம் நம்பிக்கை பட்டா கொடுத்துருவேன்னு சொல்லி அவ்வளோ நம்பிக்கை கொடுத்து எங்களை 5 வருஷமாக அலக்கழிச்சு இப்போ கடைசியில் பட்டா கொடுக்க முடியல, நீங்கள் இப்போ காலி பண்ணு அப்படின்னு சொன்னால் நாங்கள் எங்கே சார் போகிறது? இன்ன வரைக்கும் அது மேலே எந்த நடவடிக்கையுமே இல்லை சார். இது சம்மந்தமாக நாங்கள் போகாத இடமே கிடையாது. இப்போ எங்களுக்கு அந்த பின்னாடி வீட்டுக்கார பொம்பளை எங்கள் வீட்டை இடித்து என் பிள்ளை மேலே வடிகஞ்சி கொட்டி இப்போ எல்லாம் செய்யாத சித்திரவதையெல்லாம் செய்கிறாங்க. இது சம்மந்தமாக ஏதாவது நடவடிக்கை எடுத்து கொடுங்க. இதுக்கு மேலே நாங்கள் என்ன வாழ்கிறதா இல்லை சாகிறதான்னு எங்களுக்கே தெரியல சார். குடும்பத்தோடு நாங்கள் என்ன பண்ணுறது?